அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல நட்சத்திர பொது பலன்களை தான் பார்க்க போறோம். 3 நட்சத்திரங்களுக்கும் தனித்தனி டைமிங் கொடுத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல ஒவ்வொரு நட்சத்திரமும் தனித்தனி டைமிங் இருக்கு. உங்க நட்சத்திரத்துக்கான டைமிங் டச் பண்ணீங்கன்னா டைரக்டா உங்க நட்சத்திரத்துக்கான பலன்கள் பிளே ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகம் நட்சத்திரத்துல வரும் 4 பாதங்களும் சிம்ம ராசியில வரும். மகம் நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது பகவான். மகம் நட்சத்திரக்காரங்க பிறக்கும்போது கேது தசால பிறப்பீங்க. இவங்க பிறக்கும்போது இவங்க ரொம்ப சீக்கிரமா மற்றவங்களோட அட்டாச்மெண்டா பழக மாட்டாங்க. அதே நேரத்துல எல்லா திசையிலும் சுற்றக்கூடிய நபர்களா இருப்பாங்க. நிறைய டிராவல் பண்ணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். எந்த சூழ்நிலையையும் சமாளிக்கக்கூடிய பக்குவம் இருக்கணும்னு நினைப்பாங்களே தவிர அதுக்கான பக்குவத்தை பெருசா வளர்த்துக்க மாட்டாங்க. சில நேரங்கள்ல நிறைய டிராவல் பண்ணணும், சந்தோஷமா இருக்கணும், நிறைய நண்பர்களை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்கான உழைப்புங்கிறது கொஞ்சம் கம்மியா இருக்கும். மற்றவங்க கிட்ட உண்மை உழைப்புங்கிறத அதிகமா எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி தானும் அந்த மாதிரி இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆராய்ச்சி மனப்பான்மைங்கிறது இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே முடிவை டக்குன்னு எடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக தான் முடிவு எடுப்பாங்க. நல்ல செல்வ சேர்க்கை அவங்க கிட்ட இருக்கும். செல்வந்தரா இருப்பாங்க. காஸ்மெட்டிக்ஸ், வாசனை திரவியங்கள் இது மேலெல்லாம் ஈடுபாடு சற்று அதிகமாகவே இருக்கும். பேசும்போதும் சரி, தன்னுடைய பேச்சுல ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசிச்சு தான் பேசுவாங்க. டக்கு டக்குன்னு முடிவெடுத்து டக்கு டக்குன்னு பேச மாட்டாங்க. கல்விங்கிறத பொறுத்த வரைக்கும் நல்ல ரிசர்ச் பர்சன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. நிறைய படிப்பாங்க, நல்லா படிப்பாங்க. அதே நேரத்துல நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய எண்ணம் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். யாரு கேட்டாலுமே மேக்சிமம் யோசிக்காம நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லா பேசுவாங்க. இவங்க பேசுறது மற்றவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கும். தெய்வீக சிந்தனைகள்ங்கிறது இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். தன்னுடைய பேச்சில் இனிமை இருக்கும். மகம் நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க ஆக்டிவிட்டிஸை இவங்களுடைய பேச்சை வச்சு முடிவெடுத்துடக்கூடாது. பேச்சு ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் ஆக்டிவிட்டிஸ் வேற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் இவங்களை பற்றி நம்ம பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. மகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது சொல் புத்தியா சுய புத்தியாங்கிற மாதிரி இவங்க பேச்சில் சில குறைபாடுகள் அதிகம் இருக்கலாம். காது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். மகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சாதுவான பர்சனா இருப்பாங்க. ஆனா கோபம் கொஞ்சம் அதிகமாகவே வரும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அடிக்கடி இருக்கலாம். மகம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒழுக்கம் அதிகம் இருக்கும், பேராசை கொஞ்சம் கம்மியா இருக்கும். அதே நேரத்துல நல்ல கரெக்டான பர்சனா இருப்பாங்க. இவங்க வாழ்க்கை துணை எப்படி அமையறாங்களோ அதை பொறுத்து இவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லலாம். பொதுவா எண்ண ஓட்டங்களுக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடிய பர்சனா இருப்பாங்க. இவங்களுடைய பரிகார ஸ்தலம் எதுன்னா சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய தில்லை காளியம்மன் கோவிலுக்கு சென்று அந்த காளியம்மனை வழிபட்டா இவங்க பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல 12 ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு A to Z தெளிவா 3 பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். 12 ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் 4 பாதங்களுமே சிம்மராசியில வரும். பூரம் நட்சத்திரத்துக்கு அதிபதி சுக்கிர பகவான். பூரம் நட்சத்திரக்காரங்க பிறக்கும் போது சுக்கிர தசால பிறப்பாங்க. சாப்பாடை ரொம்ப ரசிச்சு ருசிச்சு சாப்பிடக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. ஒரு விஷயம் தனக்கு பிடிக்கலன்னா அதை ஓப்பனா சொல்லக்கூடிய கேரக்டரா இருப்பாங்க. ஒரு ஆபரணம், நகை இதிலெல்லாம் ஈடுபாடு பெருசா இல்லைனாலுமே வாசனை திரவியத்தின் மீது ஈடுபாடு அதிகமாகவே இருக்கும். அதாவது மற்றவர்களை கவரும் விதமாக தான் இவங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருக்கட்டும், பர்ஃப்யூம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கும். தன்னை அடுத்தவங்க பார்க்கணும், தனக்கு அடுத்தவங்க ப்ரியாரிட்டி கொடுக்கணும், தனக்கு அடுத்தவங்க மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு எண்ணம் அதிகமாகவே இவங்க கிட்ட இருக்கும். அதே நேரத்தில் தான் அடுத்தவங்களை கவர்ந்து இழுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். அதிகமாக டிராவல் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு பிடிக்கும். எங்கேயாவது வெளியில போகணும்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. கல்விமானா இருப்பாங்க. இதமான வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்துவாங்க. அடுத்தவங்களுடைய லைஃப்ல அடுத்தவங்களோட பர்சனல் விஷயங்கள்ல அவ்வளோ சீக்கிரத்துல தலையிட மாட்டாங்க. உங்க ஃபியூச்சரை பத்தி நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. உங்க ஃபியூச்சருக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்னு நிறைய யோசிப்பீங்க. கடினமான வார்த்தைகளை கூட இவங்க எப்பயாவது ரொம்ப ரேரா தான் யூஸ் பண்ணுவாங்க. நல்ல வியாபாரியா இருப்பாங்க. சிவந்த கண்கள் உடையவங்களா இருப்பாங்க.
பிஸ்னஸ் பண்றதுக்கு உண்டான அனைத்து குவாலிட்டிஸும் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். அழகா இருப்பாங்க, உயர்ந்த பண்புகள் கொண்டவர்களா இருப்பாங்க. நீங்க பூரம் நட்சத்திரக்காரங்க கிட்ட எப்படி பழகுறீங்களோ அந்த மாதிரி தான் பூரம் நட்சத்திரக்காரங்க உங்ககிட்ட பழகுவாங்க. நீங்க நல்ல விதத்துல பழகுனீங்கன்னா அவங்களும் உங்ககிட்ட நல்லவங்களா இருப்பாங்க. ஒருவேளை நீங்க அவங்களுக்கு கெடுதல் பண்ணணும்னு நினைச்சீங்களோ, அவங்க மேல பொறாமப்பட்டு வேற மாதிரி திங்க் பண்ணி அவங்க கிட்ட பழகுறீங்கன்னா அவங்க உங்களுக்கு பொல்லாதவங்களா தான் இருப்பாங்க. மத்தவங்க பூரம் நட்சத்திரக்காரங்க கிட்ட எப்படி பழகுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பழகக்கூடிய அமைப்பு இவங்க கிட்ட அதிகம் இருக்கு. மத்தவங்க நினைக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் இவங்க செய்ய மாட்டாங்க. இவங்க செய்யற விஷயத்த மற்றவங்க கிட்ட, இவங்களுடைய பிளானிங்ஸை மற்றவங்க கிட்ட அவ்வளோ சீக்கிரத்துல சொல்லவே மாட்டாங்க. ஒழுக்கமும் தைரியமும் இவங்க கிட்ட ரொம்ப அதிகமாகவே இருக்கும். புத்தி கூர்மை நிறைய இருக்கும். உண்மை உழைப்பு அதிகம் இருக்கும். மக்கள் நடுவுல அறியப்பட்டவங்களா இருப்பாங்க. இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் அதிகமா விவசாயம் சம்பந்தப்பட்ட ஈடுபாடு இவங்களுக்கு அதிகமாவே இருக்கும். பூரம் நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கோபம் இருக்கும். ஆச்சாரமா பேசுவாங்க, இனிமையா பேசக்கூடிய நபர்களா இருப்பாங்க. கோபம் மட்டும் கொஞ்சம் அதிகமாவே வரும். வியாபாரத்தன்மை அதிகம் இருக்கும். சின்ன வீடாவது இவங்க வச்சிருப்பாங்க. ப்ராப்பர்ட்டி இவங்க கிட்ட கண்டிப்பா இருக்கும். பூரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கோபம்ங்கிறது கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். அடுத்தவங்களுடைய ஹெல்ப் இல்லாம நம்மளே முன்னேறணும், நமக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி அதிகம் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும். பூரம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல இனிமையா பேசுவாங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலுமே ரொம்ப அலட்டிக்க மாட்டாங்க. பூரம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல செல்வந்தரா இருப்பாங்க. பூரம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல செல்வந்தரா இருப்பாங்க. அடுத்தவங்களை குறை சொல்லிட்டே இருப்பாங்க. சோம்பேறித்தனம் கொஞ்சம் இருக்கும். பொதுவா இந்த பூரம் நட்சத்திரம் என்றுமே பொறுமையை காத்தா வெற்றிங்கிறது உண்டு. இந்த பூரம் நட்சத்திரக்காரர்களுக்குரிய பரிகார ஸ்தலம் எதுன்னா திருமணஞ்சேரி உத்வாகநாதர் கோவில். இது ராகு பரிகார ஸ்தலம். இந்த கோவிலுக்கு சென்று வரும்போது உங்க பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல 12 ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு A to Z தெளிவா 3 பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். 12 ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க, உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உத்திரம் முதல் பாதம் சிம்ம ராசியிலையும், உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள் kanni ராசியிலையும் அடங்கும். உத்திரம் சூரிய பகவானுடைய நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரக்காரங்க பிறக்கும் போதே சூரிய தசால பிறப்பாங்க. சிம்ம ராசியில உத்திரம் நட்சத்திரக்காரங்கனாலே சிங்கத்துக்கு ஈடான ஒரு உருவம் கொண்டவர்களாகவும் சிங்க குணம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்கன்னு நிறைய பேருக்கு எண்ணம் உண்டு. ஆனா அப்படி கிடையாது. இவங்க எப்படின்னு பார்த்தா ரொம்ப நல்ல கேரக்டரா இருப்பாங்க. வளைந்து கொடுத்து செல்லக்கூடிய தன்மைங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். சாமர்த்தியமா பேசுவாங்க. ரொம்ப சுத்தமா இருக்கணும். தான் மட்டும் சுத்தமா இருக்கணுங்கிறது கிடையாது, தன்னை சுத்தி உள்ளவங்களும் சுத்தமா இருக்கணுங்கிற எண்ணம் இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கும். எந்த ஒரு வேலையையும் செய்யணும் அப்படின்னா அதுக்காக எப்படி காரியத்தை சாதிக்கணுங்கிறது அவங்க கிட்ட தான் கத்துக்கணும். ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா கூட ஈஸியா எப்படி வேலை செய்யறது, அதாவது ஹார்ட் ஒர்க்னா என்ன, ஸ்மார்ட் ஒர்க்னா என்னன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸ்மார்ட் ஒர்க்கா ஒரு விஷயத்த செய்யறது எப்படிங்கிறத உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் கிட்ட தான் நம்ம கத்துக்கணும். சாமர்த்தியமான பேச்சுங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். என்ன விதமான பிரச்சனை வந்தாலும் சரி, இவங்க மட்டும் அந்த பிரச்சனையிலிருந்து ரொம்ப ஈஸியா வெளியில வந்துருவாங்க. இவங்களுக்கும் அந்த பிரச்சனைக்கும் சம்பந்தமே இல்லைங்கிற மாதிரியான ஒரு கேரக்டர். மேக்சிமம் இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே எதிர்காலத்தை நோக்கி தான் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு யோசிச்சு அலசி ஆராய்ஞ்சு தான் செய்வாங்க. இவங்களுடைய நடை, உடை, பாவனைகள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். பேரண்ட்ஸை ரொம்ப கேர் பண்ணணும், அதாவது குடும்பத்துல உள்ளவர்கள் மேல ஒரு மதிப்பு மரியாதை அப்பா அம்மா மேல கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். நல்ல ஞானம்ங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். எந்த ஒரு வேலையுமே இவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டடா செய்வாங்க. இவங்களுடைய தனித்துவம்ங்கிறது அதிகமா தெரியும். இவங்க நிறைய சாப்பிடணுங்கிற ஹேபிட் எல்லாம் இருக்காது. பட் பசிங்கிறது ரொம்ப பொறுக்க மாட்டாங்க. அதே நேரத்துல அதிகமான நேரம் இவங்க வீட்டை விட்டு வெளியில இருக்கணுங்கிற மைண்ட் செட் அதிகம் இருக்கும். வீட்டில் இருக்கிறத விட வெளியில இருக்கிறதுக்கு இவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அதிகமா இருப்பாங்க. நிறைய நன்றி உணர்வோட இருப்பாங்க. ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, இந்த உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள் எல்லாம் பார்த்தா ஒரு வசியத்தன்மைங்கிறது இவங்க கிட்ட இருக்கும்னே சொல்லலாம். பெண்கள் மேல ஈர்ப்புங்கிறதும் இவங்களுக்கு சற்று அதிகமாவே இருக்கும். இவங்களுடைய பழகும் விதம்ங்கிறது ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். நமக்கே இவங்க கிட்ட பழகுறதுக்கு பிடிச்சிருக்கும். இவங்களுடைய நடை ரொம்ப நல்லா இருக்கும். கடவுள் பக்தி அதிகம் இருக்கும் இவங்க கிட்ட. ரொம்ப பொய் பேச மாட்டாங்க. தைரியமா இவங்களை பத்தி மத்தவங்க கிட்ட சொல்லலாம். உத்திரம் நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல தெய்வீக சிந்தனை, நல்ல பக்தி உணர்வு, அதே நேரத்துல அப்பா அம்மா மேல நல்ல கேரிங் இருக்கும். உத்திரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க கருமினே சொல்லலாம். இவங்க எந்த ஒரு விஷயத்துக்குமே அவங்களுக்காக அவங்க செலவு பண்றதை விட அடுத்தவங்க செலவு பண்ணா நல்லா இருக்கும்னு யோசிப்பாங்க. பணத்தை பெருசா செலவு பண்ணவே மாட்டாங்க.
அடுத்து இந்த உத்திரம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல உள்ளவங்க நல்ல அறிவுத்திறன், அறிவு கூர்மை, புத்தி கூர்மை இவங்க கிட்ட அதிகமாவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே யோசிக்காம இறங்க மாட்டாங்க. கரெக்டா உண்மையை மட்டும்தான் எதுலையுமே பேசுவாங்கன்னு சொல்லலாம். உத்திரம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல உள்ளவங்க ரொம்ப ரொம்ப நாணயம் மிக்கவர்களா இருப்பாங்க. இந்த 4 பாதத்திலையுமே உத்திரம் 4ஆம் பாதத்தை நம்பி நம்ம எந்த விஷயத்துல வேணாலும் இறங்கலாம். நம்ம தொழில்ல சக போட்டியாளர்களா இருந்தாலும் சரி, பார்ட்னரா இருந்தாலும் சரி, நம்பிக்கையுடைய ஆளா இருப்பாங்க. உத்திரம் நட்சத்திரக்காரங்க லால்குடியில் இருக்கும் ஸ்ரீ மாங்கல்யேஸ்வரர் திருக்கோவில் சென்று வரும்போது உங்க பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு ஃபோன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல 12 ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு A to Z தெளிவா 3 பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். 12 ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.